தர்காங்கிறது என்னங்கிறது பார்த்தீங்கன்னா, மெய்யான இஸ்லாமியர்கள், அரேபியர்களை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள், முழுக்க முழுக்க திருக்குரானை மட்டுமே பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள், முழுக்க முழுக்க நபிமார்கள் சொன்னதை மட்டுமே பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள் யாரும் தர்கா வழிபாட்டை ஏற்றுக்கொள்வது இல்லை. அவர்கள் உண்மையிலே சொன்ன போனால் தர்காவில் போய் நீ சாமி கையெடுத்து கும்பிட்டாலோ இல்லை கீழே விழுந்து அந்த அதில் இருக்கிற ஒரு சமாதி தான் வச்சுருப்பாங்க, அந்த சமாதியை கும்பிட்டீர்கள் என்றால் அது ஒரு ஹராம். இஸ்லாம் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சில ஒரு அஞ்சாறு இதை மட்டும்தான் ஹராம்னு மிகப்பெரிய குற்றம், அதுக்கு குற்றத்துக்கு பரிகாரமே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய குற்றம் வந்து அந்த தர்காவில் போய் வணங்குறது. அதான் இப்படி இருக்கிறதா. அதனால் இஸ்லாமியர்களும் இதை ரொம்ப பார்க்க வேண்டியதில்லை. இஸ்லாமியர்கள் ஏன் இப்பவும் தர்கா வழிபாடு அங்கே மட்டும் இல்லை, ஏர்வாடியில் இருக்குது, இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்குது தர்கா, நாகூர்லேயே தர்கா இருக்குது. மத வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. தர் இதெல்லாம் எப்படி வருதுன்னா, இந்துக்களாக இருந்தவர்கள் உருவ வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர்கள் திடீர்னு இஸ்லாமுக்கு மாறின உடனே முழுவதுமாக அந்த அருவ வழிபாடோ ஒரு திசையை பார்த்து கும்பிடக்கூடிய வழிபாட்டுக்கு முதல்ல பா பார்க்க அவர்களால் செல்ல முடியலை. அதனால் அதனால் அவர்களுக்கு ஏதோ ஒரு உருவம் தேவைப்படுகிறது, ஒரு சமாதம் வச்சுக்கிட்டாங்க, வணங்கிட்டு இருக்காங்க. தர்கா வழிபாடு இந்திய இஸ்லாமியர்களை பொறுத்த அளவில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகத்தான் இப்போ மாறி இருக்கிறது. அதே போல் நீங்கள் பாருங்கள், அந்த சந்தனக்கூடுல சந்தனம் தான் முக்கியமாக வச்சு தெளித்து அதெல்லாத்தையும் வச்சு பிடிச்சி வச்சு பண்ணுவாங்க. அங்கே தர்காவில் வந்து மயில் பீலியை வச்சு தான் மந்திரிப்பாங்க. இந்த மயில்ங்கிறது அரேபியாவில் எங்கேயாவது உண்டா? சந்தனம் அங்கே எங்கேயாவது ஒரு பொட்டு சந் ஒரு ஒரு சந்தன பொட்டு வைக்கிறது கூட அந்த அங்கே கிடையாது. எல்லாம் இந்த தமிழர்களோட வழக்கம், இங்கே இங்கேருந்து போன வழக்கம்தான், ஒன்றும் இது இல்லை. அதனால தான் அதை ஹராம் ஹராம்னு தர்கா வழிபாட்டை இஸ்லாம் மறுக்கிறது. ஸோ நம்ம வழிபாட்டை தான் அவங்க மாற்றி வச்சுக்கிட்டு இருக்காங்க.